வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே தெரியுங்க. புதுசாக சேரவங்களுக்காக சொல்கிறேன், வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் மிகவும் பிரசித்தி பெற்ற நவக்கிரகங்களில் முதன்மையானதுமான சூரியனார் கோயில். சூரியனார் கோயிலுக்கு நேர் எதிரே நமக்கு நான் நின்று கொண்டிருக்கேன் இல்லையா, அந்த கோயில் தாங்க அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேச பெருமாள் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். ஒரு காலத்தில் மிகப்பெரிய பிரபாலங்களோட அழகாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்று கூட அந்த அழகு மாறாமல் தாங்க இருக்குது. ஒரே ஒரு வருத்தம் தாங்க, சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட 36 வருடங்களுக்கு முன்னால் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. தற்பொழுது பாலாலயம் செய்யப்பட்டு மீண்டும் கும்பாபிஷேகத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அந்த ஒரு கோயில் இருக்குது. நேற்று தான் தெரியும் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கிறது. நான் சிறு வயதுலேருந்து எத்தனையோ முறை இந்த சூரியனார் கோயிலுக்கு வந்தேன். இந்த கோயிலை பற்றி நேற்று தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கோயிலை உடனடியாக தரிசிக்கணும் ஒரு ஆவலால் தான் வந்தேன். அந்த ஆவல் எனக்கு இருந்த அதே ஆவல் உங்களுக்கு தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோயிலை எடுத்து உங்களுக்கு காணிக்கையாக்குற அந்த வீடியோ உங்களை காணிக்கையாக்குறேன். இந்த கோயிலுக்கான கைங்கரியங்கள் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருங்க. அது இந்த கோயிலுடைய தல புராணம் என்ன, என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இந்த காணொலியை பார்க்கலாங்க.
சூரியனார் கோயில் முதன் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட பொழுது சூரியனார் கோயில், அதான் அந்த சூரிய மூர்த்தம் இருக்குது இல்லைங்க, அந்த மூர்த்தத்துக்கு வெம்மை ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கிறதுங்க. அந்த வெண்மையை வீரியத்தை குறைக்கும் வகையில் தாங்க அவருடைய பார்வைக்கு நேராக இந்த ஆதிகேச பெருமாளை பிரதிஷ்டை செய்திருந்தால் நன்றாக இருக்கும்னு சொல்லி ஒரு பட்டாச்சாரியரோட கனவுல தோன்றி யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி இந்த கோயிலும் அப்பொழுது ஆதிகேச பெருமாளை பிரதிஷ்டை செய்ய அந்த சூரிய பகவான் வெம்மையானது மிக குறைய தொடங்கி இருக்கிறதுங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டாக்க, அந்த சூரியனுடைய வெம்மை, அதாவது உஷ்ணத்தினை தனக்குள்ளே வாங்கி கொண்டதற்காக இந்த ஆதிகேச பெருமாள் சூரிய பகவானின் வெப்பத்தை குறைத்திருக்கிறார் என்பதுதாங்க ஒரு அதிசயமான உண்மை. இதை மெய்ப்பிக்கும் வகையிலே தான் சூரிய பகவானின் இடக்கண் நோக்கத்திற்கு நேராக இந்த ஆதிகேச பெருமாளின் வலது கண் நோக்கம் அமையும்படி ஒரே நேர்கோட்டில் நடைபெடுத்தப்பட்டிருக்கிறதுங்க இந்த இரு ஆலயங்களுமே என்ற நம்பிக்கை இன்று வரை நிலவிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூரியனார் கோயிலின் சூரிய பகவானை நவகிரகத்தின் முதன்மையான தலத்தை நாம் தரிசிக்க வேண்டும், அதாவது நமது பரிகாரத்திற்காக தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் இந்த சூரியனார் கோயிலுக்கு முன்னாக கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 கிலோமீட்டர் முன்பாகவே இருக்கும் அருள்மிகு மங்களாம்பிகை திருக்கோயில் திருமங்கலக்குடி இருக்குங்களா, அங்கிருக்கும் மங்கள தீர்த்தத்திலே நீராடி மங்களாம்பிகை மற்றும் ஈசனை தரிசித்துவிட்டு பிறகு இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேச பெருமாளை தரிசித்துவிட்டு அதன் பிறகே நாம் நவகிரகங்களின் முதன்மை நவகிரகமான நம்ம சூரிய பகவானை சந்தித்து நமது கோரிக்கைகளை, அதாவது உண்மையான கோரிக்கைகளை வைத்து பரிகாரங்கள் செய்ய உடனடியாக நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதாங்க ஒரு உண்மை. ஆனால் இன்றைக்கி என்ன ஆகிட்டோம்னு கேட்டிங்கன்னா, இவை அனைத்துமே மறைக்கப்பட்டு இல்லைனா மறக்கப்பட்டுன்னு கூட சொல்லலாங்க. முதன் முதலாக நம்ம டைரெக்டாக எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் சூரியன் கோயிலுக்கு போயிட்டு சூரியனார் கோயிலுக்கு நமக்கு தேவையான அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நவக்கிரக தோஷத்துக்கு பரிகாரம் செய்யணும்னு சொன்னால் நவக்கிரக தலங்களுக்கு சென்று வருகிறோம், அது நல்லது தாங்க, அதை நான் போக வேணாம்னே சொல்லலை. ஆனால் இந்த அனைத்து நவக்கிரகங்களுமே கடவுளுக்கு, அதாவது ஈசனுக்கு கட்டுப்பட்டது தாங்க. அதனால் நீ இனிமேலாவது அதை இந்த காணொலியை பார்த்த பிறகாவது என்ன செய்ய வேண்டும் என்று நான் வந்து உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னு கேட்டாக்க, அந்த நவக்கிரக தலங்களுக்கு செல்லும்பொழுது அந்த தலங்களின் மூர்த்தி, அதாவது கருவறையில் இருக்கும் ஈசன், பின்னர் தாயார் இருவரையும் தரிசித்துவிட்டு பின்னர் அந்த நவங்கிரகங்களில் முக்கியமான கருதப்படும் அந்த கிரகத்துக்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்தால் தங்களது பலனானது இரட்டிப்பாகவும் உடனடியாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க நம்பிக்கை. ஆனால் நம்ம எதுவுமே இப்போ செய்கிறது கிடையாதுங்க. நவகிரக கோயிலுக்கு போகிறோம், அந்த எந்த நவகிரகத்துக்கு நம்ம பரிகாரம் செய்யணுமோ அது செய்கிறோம், உடனே அரை மணி நேரத்தில் திரும்பி வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இனிமேலாவது அதான் இந்த காணொலியை பார்த்த பிறகாவது நீங்கள் இதை அனைத்தையும் செய்வீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு நன்றாகவே இருக்கிறதுங்க. இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில் அதாவது பிரதிஷ்டை செய்யப்பட்டது முதல் நாளது தேதி வரை கூட நீங்கள் சொல்லலாங்க. அதாவது சூரியனார் கோயிலுக்கு எந்த ஒரு திருவிழாக்கள் பண்டிகைகள் தொடங்க வேண்டும் என்றாலும் இந்த ஆதிகேச பெருமாளுக்கு செய்துவிட்டு அதன் பின்னர் தான் அந்த சூரியனார் கோயிலுக்கு நான் அனைவரும் செய்ததாக ஒரு வழக்கமாக இருந்து வந்து இருக்கிறதுங்க. இந்த ஆதிகேச பெருமாள் திருத்தலமானது முன்னர் காலத்தில் மிக அழகிய மிகப்பெரிய பிரகாரங்களோடு மட்டுமல்லாமல் தனித்தனி சன்னதி மற்ற மூர்த்தங்களுக்கும், அதாவது மகாலட்சுமி, கஜலட்சுமி, தாயார், ஆழ்வார்கள், என்ன சொல்கிறது, நம்ம ஆஞ்சநேயர் போன்ற பலற்றுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருந்திருக்கும் என்று அதற்கான சூழல் இருக்கிறதே தவிர அந்த தனித்தனி சன்னதிகள் எதுவுமே இப்பொழுது காணப்படவில்லைங்க. எல்லாமே சீரழிந்து விட்ட நிலையில் மண்ணோடு மண்ணாகி சென்று விட்டதுங்க. தற்பொழுது எஞ்சியிருப்பது இந்த மூலவராக இருக்கும் அருள்மிகு பூதேவி ஸ்ரீதேவி சமேத ஆதிகேச பெருமாள் மற்றும் அதற்கு நேர் எதிரே காணப்படும் கருடாழ்வார் சன்னதியும் மட்டும்தாங்க. அது மட்டுமில்லாமல் இதற்கு இந்த கோயிலில் இருந்த பல மூர்த்தங்கள் களவாடப்பட்டு விட்டதுங்க. எஞ்சியுள்ள ஒரு சில உலோக மூர்த்தங்கள் அனைத்தும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் குடந்தையில் வைக்கப்பட்டுள்ளதாக அந்தூர் சிலர் மக்கள் கூறினர். தற்பொழுது இப்பகுதியில் வசிக்கும் ஒரு சில மெய்யன்பர்கள், அதாவது ஆன்மீக அன்பர்கள் சிலரின் முயற்சியால் ஒரு கால பூஜை தற்பொழுது இந்த கோயிலிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. கடந்த 1988ஆம் ஆண்டு சூரியனார் கோயில் தலத்தில் கும்பாபிஷேகம் நிகழ்ந்தபோது இந்த பெருமாள் கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் ஆன பிறகு இந்த ஆதிகேசவ பெருமாள் தலமானது சிதிலமடைந்திருக்கிறதுங்க.
கடந்த 21/10/2024 அன்று இந்த ஆலயத்தை புனரமைக்க வேண்டி பாலாஸ்தாபனத்தை செய்து முடித்திருக்கிறார்கள் அங்குள்ள சில ஆன்மீக அன்பர்கள். எனினும் பொருளுதவி போதிய அளவுக்கு கிடைக்காதால் திருப்பணிக்குழு அன்பர்கள் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அதாவது பிரசித்தி பெற்ற தலத்திலே அற்புதம் வாய்ந்த இந்த பெருமாள் கோயில் மீண்டும் பொலிவுடன் திகழ வேண்டாமா? அதற்கு நாமும் நம்மால் இயன்ற பங்களிப்பை வழங்க வேண்டாமா? சூரியனுக்கே அருள் வழங்கும் இந்த நாராயணரின் ஆலய திருப்பணிக்கு நாம் செய்யும் பங்களிப்பானது நமது சந்ததியை வாழ்வாங்கு வாழ வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்க வேணாங்க.
இந்த கோயிலுடைய தல பெருமைகள், தல புராணத்தை நம்ம இந்த காணொலியில் ஒவ்வொன்றா பார்த்தாங்க. இப்போ நான் வந்து இந்த சிறிய கோயில் தாங்க, ஒரே ஒரு பிரகாரம் தான் இருந்திருக்கலாம் பழைய காலத்தில். நான் பல பிரகாரம் இருந்திருக்கலாம், இப்போ ஒரே ஒரு பிரகாரம் தான் இருக்குது. அதுக்கு கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கேன். நாங்கள் வெளியில் வரும்போது அதாவது ஒவ்வொரு சிவ பெருமாள் கோயிலும் காணப்படும் கருடாழ்வார் சன்னதியில் நின்று தானே பேசியிருக்கேன். மிக அழகிய கருடாழ்வாருங்க, நின்ற கோலத்தில் மிக அழகாக இருக்கிறார். மிக கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடம் பழமையானதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மிகச் சிறப்பாகவே இருக்கிறது. வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இந்த கைங்கரியத்தில் நாம் அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதாங்க என்னுடைய ஒரு விருப்பம். அது தங்களுடைய விருப்பமாகவும் இருக்க வேண்டும். மிக மிக விரைவில் இந்த கோயிலானது மகா சம்பரக்ஷணம் கண்டு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையாகவும் இருந்து இதற்கான கைங்கரியத்தை நீங்கள் அனைவரும் பங்கு பெற வேண்டும் எனவும் அதற்கான கைங்கரியை பற்றி இதே காலையில் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இதே காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை அதிகமாக ஆகிட்டுங்க. கண்டிப்பாக செய்யணும். அதான் நான் ஒவ்வொரு காலனியும் சொல்கிற மாதிரி இருந்தாங்க. அதான் புதிய கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இதே போன்ற புராதனமான பழைய கோயில்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்தாலே போதுங்க. இந்த ஊர் மட்டுமல்லாமல், இந்த கோயில் மட்டுமல்லாமல், இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறத ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றின்னு ஒரு நம்பிக்கையோட மற்றும் ஒரு அழகிய ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.